அல்லாஹ்னு சொல்லும் இல்லை, ரப்பும் இல்லை, ரஹ்மானும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏன் அது சாபம் விட்டது? அப்போ அல்லாஹ்வுடைய வார்த்தையை பாவிக்கிட்டு அவ்வளோ அல்லாஹ்வுக்கே விருப்பம் இல்லை. அப்போ விட்டு மற்ற ஒரு சூறாவையும் காட்ட மாட்டேன். குல்லாவது இப்போ குல்லாவது பிரபின் நாஸ், அதில் 3 முறை சொல்லவே தேவையில்லை. இலாஹின் நாஸ், மலிக்கின் நாஸ் எல்லாமே. சூரத்துல் ஃபலக் தொடங்குற நேரம் குல்லாவது பிரபில் ஃபலக் இல்லையா, தொடங்குற நேரம் எந்த சூறா எடுத்தாலும் புரியும், ஒன்றுலையுமே இல்லாமல் காஃபிருன்ல நீக்குது. அப்படித்தானே? குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அபுது மா தஅபுதூன், அது அல்லாஹ்வை குறிக்கும். அப்படித்தானே? அல்லாஹ் தானே குறிக்கும். நீங்கள் வணங்குறத நான் வணங்குற இல்லை, நான் வணங்குறத நீங்கள் வணங்குற இல்லைன்னு அதான் கருத்து. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அதான் கருத்து. சூரத்து நஸ்ர் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக ரப்பிக ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அப்படித்தானே? இல்லாமல் இருக்காது. சின்ன ஒரு சூறா இருப்போமே இதே மாதிரி குழு அல்லா மாதிரி கௌசர் இருக்குதா? இருக்குது. இன்னா அத்தைனாக்க அல் கௌசர் ஃபஸல்லி ரப்பிக்க, நான் ரப்புன்னு ரப்பிக்க ஒன்ஹர். அப்போ ஓண்டா சொல்ல தேவையில்ல, நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. சூரத்துல் மசதை தவிர மற்ற எல்லா சூறாலையுமே சரியா? சூரத்துல் மசதுல அல்லாஹ் சாபமிட்டாண்டு கூட இல்லை. நீங்களா பாருங்க, இல்லை நாசமா போகட்டும் அப்படிதான் அப்படிதான். அப்ப நாங்க ஓதுற நேரமெல்லாம் நாங்க சொல்ற மாதிரி தான். தப்பத் யதா அபி லஹபின், மொழிபெயருங்களேன், அபூ லஹபுடைய கைகள் நாசம் அடையட்டும், அவனும் நாசம் அடையட்டும். அல்லாஹ் சாபமிட்ட மாதிரிக்கா? அப்படி வார்த்தை இல்லை, அந்த பெரிய ஓமில் நாங்க சொல்ற மாதிரி தான். அப்படி என்ன பொருள்? அபூ லஹபை பற்றி சரியா படிச்சு பார்த்தா எங்களுக்கு அதுதான் வரும் வார்த்தை. அதான் பொருள், நாசமா போன்னு சொல்ல வரும். அல்லாஹ் சொன்ன மாதிரி இல்லை. தப்பத் யதா அபி லஹபின் வத்தப். விளங்குதா? எனவே அந்த சூறால அல்லாஹ் பற்றிய வார்த்தையே நேரடியாகவும் இல்லை, மறைமுகமாகவும் இல்லை. ஃபயஸ்லா நாரன் ஸாத்தலா வம்ராத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப் ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத், நேரடியாக இல்லை, ஒன்று மறைமுகமாகவும். சரியா? சில சூறாக்கள் இப்படி இருக்கும், நேரடியாக ஈக்காது, சொல்லிக்காது. அப்படின்றால் இந்த சொல்லிக்க அல்லாஹ் ரப்புன் ரஹ்மான் சொல்லிக்காது, வார்த்தை அளிக்கும். அல்லாஹ் பேசுற மாதிரி வார்த்தை அளிக்கும். உதாரணம் சொல்லுங்களேன், லகத் ஹலக்னல் ஃபீ கபத். என்ன கருத்து? நாங்கள் மனிதனை கஷ்டத்துடனே படைத்தோம். நாங்கள் என்ன சொல்? அல்லாஹ் தானே. அல்லாஹ் பேசுறது தெளிவாக வருது, வருதானே? அப்ப அந்த அந்த வார்த்தைகள் நூடாக அல்லாஹ் புலப்படும், அல்லது பேசுகிற அமைப்புல வரும் கல் ஒரு மாதிரி. அப்படி இல்லாத சூறாவே கிடையாது. இந்த ஒரே ஒரு சூறா சூரத்து மசது தவிர.
இந்த பாருங்க, இந்த விஷயத்தை விளங்குறதுக்காக சொல்றேன், தூரம் போகும் மேலா. சூரத் தாரிக் ஞாபகம் உங்களுக்கு ஓதி பாருங்க, ஞாபகம் வச்சு பாருங்க. அல்லாஹ் என்ற சொல்லோ, ரஹ்மான் என்ற சொல்லோ, ரப்புன்ற சொல்லோ இல்லை. 17,300 மிக இல்லை. குர்ஆனை படிக்கும்போது சரியான அவதானமாக வரணும். குர்ஆன் அப்படித்தான் சரியான நுணுக்கம். பார்த்தீங்க, நான் கேட்டோம், நீங்கள் சொல்லலை பாருங்க. நான் கேட்டேனே, அல்லாஹ் பற்றிய வார்த்தையே வராத சூறா இல்லைன்னு நீங்கள் எல்லாம் ஒத்துக்கொண்டீங்க. பிறகு சூரத்து மசதுன்னா பிறகு பார்த்தீங்க, இப்போதான் படித்தேன், அப்படித்தானே? அப்போ அதனால் கொஞ்சம் கவனமாக வரணும், பார்த்து பார்த்து கவனமாக வரணும். சூரத்து தாரிக்குலே சொல்லாக இல்லை. இந்த பாருங்க, ஒசமாய் ஒத்தாரிக் ஒமா அத்ராக மத்தாரிக் இன் குல்லு நஃப்ஸின் லம்மா அலை அந்நஜ்மு சாக்கிப் இன் குல்லு நஃப்ஸின் லம்மா அலைஹா ஹாஃபிஸ் ஃபல்யன்துரில் இன்சானு மிம்மா குலிக். குலிக்கன்னு அல்லாஹ் படைச்சது இல்லை. குலிக்க மிம்மா இந்தாஃபிக் யஹ்ருஜு மின் பைனி சுல்பி வத்தராயிப் இன்னஹு அலா ரஜஇஹி லகாதிர். இன்னஹு பாருங்க, இன்னஹு அவன் முன்னுக்கு அல்லாஹ்ன்ற சொல்லெல்லாம் இல்லை, இங்கதான் இல்லை. முன்னுக்கு அல்லாஹ்ண்டோ ரப்புண்டோ ஒன்றுமே இல்லை. அப்போ இன்னஹு அலா ரஜஇஹி லகாதிர் யௌம துபுல ஸராயிர் மா ஃபமா லஹு மின் குவத்தின் வலா நாசிர் வஸ்ஸமாஇ தாத்திர் ரஜி வல் அர்தி தாத்தி ஸத் இன்னஹு லகவுலுன் ஃபஸ்ல். திரும்ப இன்னஹும் யகீதுன கைதன் வ அகீது கைத். நான் இப்போ வந்து கடைசியில் வந்து வ அகீது கைத நான். ஏன் அது அவ்வளவு தூரம் மறைச்சாங்க என்றால், சூரத்து தாரிக்குட கருத்தே கண்காணிப்பு. நாங்கள் படிச்சிருக்கிறோம், ஞாபகம் உங்களுக்கு எப்படி சொல்லல, அதானே சூரத் தாரிக்குட கருத்தே என்ன? கண்காணிப்பு. அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு எப்படியானது? எங்களுக்கு கண்ணு தெரியாது. அல்லாஹ் எங்களை பார்த்துட்டு இருக்கிறான்னு கண்ணு தெரியுமா? எங்களுக்கு விளங்க. ஒரு மறைமுகமான கண்காணிப்பு, நேரடியாக எங்களுக்கு விளங்க. எனவே அதை சொன்ன சூறாவும் எப்படி அல்லாஹ் வச்சிருந்தா பின்னுக்கு வச்சுட்டு நேரடியாக வைக்க, அப்படித்தானே? வடமையாக குர்ஆன்ல போக்கு என்னென்றா, இந்த உலக நிகழ்வுகளை சொல்லும் போது அல்லாஹ் செய்கிறேன்னு சொல்லும் நேரடி. நாங்கள் நேரத்தோட பார்த்தது. இந்த சூறால மட்டும் மறைச்சு குலிக்க மிம்மா இந்த குலுக்கனா படைக்கப்பட்டான், அல்லாஹ் படைச்சேன்னு சொல்றான். அப்ப அந்த மறைமுகமான கண்காணிப்பு இருக்கிறது என்பதன் காரணமாக சூரத்து தாரிக்லையும் அல்லாஹ் மறைமுகமாக வச்சு நேரடியாக காட்டு.
விளங்குதா? ஆனா அது இருக்குது. இன்னஹு அலா ரஜிஹி லகாதிர், அவன் அல்லாஹ். வ அகீது கைதன், வ அகீது கைதன். சரியா? எனவே திரும்பி சொல்ல தேவையில்ல, எல்லா சூறாக்கள்லையும் அல்லாஹ்வை பத்தி என்னவாவது இருக்கு. சரியா? உதாரணம் சூரத்தாருக்குள்ள என்ன இருக்குது? அல்லாஹ் மனிதர்களை மறைமுகமாக இருந்து கண்காணித்து வருகிறான், அதுக்கான ஒழுங்குகள் எல்லாம் இருக்குது சொல்றதான் சூரத்தார். அல்லாஹ் பற்றி ஒரு கருத்து சொல்றது சூரத்தார், அப்படித்தானே? இப்படி எல்லா சூறாக்களும் அல்லாஹ் பற்றி என்னவான்னு சொல்லும் ஒரே ஒரு சூறாவை தவிர, அதே சூரத்துல் மஸத். அல்லாஹ் சாபம் விடுபவன் என்று கருத்து வராத. அல்லாஹ் பத்தி என்னவான்னு சூரத்துல் மஸத் சொல்லுதாண்டா? இல்லை. அல்லாஹ் பற்றி சூரத்துல் மஸத் ஏதாவது நேரடியாக சொல்லுதா? அல்லாஹ் சாபம் விடுபவன் சொல்லுதா? அந்த கருத்தை கூட எடுக்கலாம். இதுதான் நான் சொல்ல வந்த கருத்து. இப்ப வாங்களே, அப்ப எனவே குரான்ல அல்லாஹ் பத்தி சொல்ல சூறாக்கள் இல்ல, விதி விலக்கா ஒரே ஒரு சூறாவை தவிர. அப்படித்தானே? கடுமையான விதி விலக்கு, விதி விலக்குல விதி விலக்கு ஒன்றே ஒன்று தானே, ஒரே ஒரு சூறா, அதுவும் சின்ன ஒரு சூறா. மற்ற எல்லா சூறாக்களையும் அல்லாஹ் பத்தி. ரெண்டாவது, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை குரான் சொல்லியிருக்குதான்னு பார்த்தா இப்படி ஒரு விஷயத்தையும் சொல்ல அப்படி விளங்குதா உங்களுக்கு? மறும நாளை பற்றியோ மலாய்க்கத்துகளை பற்றியோ வேதத்தை பற்றியோ நபிமார்களை பற்றியோ இவ்வளவு தூரம் சொல்லிக்கா? இல்லை. பெரிய உதாரணம் சொல்லுங்களேன், நபிமார்களை பற்றி வராத சூறாக்கள் இருக்கிறதுவா அது கேட்ட என்ன சொல்லுவீங்க? நிறைய இருக்குது, நிறைய இருக்கு. நபிமார்களை பற்றியே வராத சூறாக்கள் இருக்கா? இருக்கு, நிறைய இருக்கு. அப்படித்தானே? அதே மாதிரி மலாய்க்கத்துகளை பற்றி வராத சூறாக்கள் நிறைய இருக்கு. அப்படித்தானே? இப்ப சூரத்துல் நாஸ் இருக்குது, சூரத்துல் பலக் இருக்குது, குல் ஹுவல்லாஹ் சூரா இருக்குது, சூரத்துல் நஸ்ர் இருக்குது, சூரத்துல் காஃபிரூன் இருக்குது, தொகை. அப்படித்தானே? மறும நாளை பற்றி சொல்ல சூறாக்கள் இருக்கா? இருக்கு. இந்த பார்த்தோம், சூரத்து ஃபீல்ல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கு. மறும நாளை பற்றி ஒன்றும் சொல்ல. அப்படித்தானே? எனவே நம்பிக்கைகள்ல ஏனைய பகுதிகளை சொல்லாத சூறாக்கள் நிறைய. மற்றவர்களை பற்றி சொல்ல தேவையில்லை. தொழுகையை பற்றி சொல்லாத சூறாய்க்கா நிறைய இருக்கு. இதை இப்பதான் பார்த்தோம், நிறைய. ஜக்காத்தை பற்றி சொல்லாத சூறாய்க்கா இருக்கு, நோம்பை பற்றி சொல்லாத சூறாய்க்கா இருக்கு. அப்படித்தானே? எனவே குர்ஆன் என்ன செஞ்சிருக்கின்ற, அல்லாஹ் பற்றி சொல்லாத சூறாக்களை வச்சு இல்லை, விதிவிலக்கா அந்த ஒரு சூறாவை தான். எனவே குர்ஆன்ல ஒரு ஆக முக்கியமான விஷயம் அல்லாஹ் பற்றி சொல்றது. அதுதானே? அப்ப நாங்க பார்ப்போம், குர்ஆனை நாங்கள் பிரித்தால் முதலாவது சொல்லுவோம் அல்லாஹ்வை பற்றி விளக்குதல். இது குர்ஆனுடைய மிக அடிப்படையான ஒரு விஷயம். இன்னொரு மாதிரி சொன்னால் தௌஹீதை விளக்குதல், அப்படித்தானே? இன்னொரு மாதிரி சொன்னால் தௌஹீதை விளக்குதல்.
என்றது முதலாவது விஷயம். ரெண்டாவது என்ன இருக்குது குர்ஆன்ல நாங்கள் பார்த்தா, ரெண்டாவது மூணாவது என்ன இருக்குன்னு நாங்கள் பார்த்தா, ஒரு ஞாபகம் சூரத்து ஜல்சலால ஞாபகம் ஓ நிஸ்ஃபுல் குர்ஆன் சொல்லும், குர்ஆன்ல பாதின்னு சொல்லும். ஞாபகம் சொல்லல மாதிரி சொன்ன மாதிரி தான் எனக்கு ஞாபகம் சொல்லல, சரியா சொன்ன மாதிரி தான் ஞாபகம். ரைட். அது எப்படி ரெண்டு பாதி அது நான் இப்படி சொன்னோம், அது உலகம் மறுமை. குர்ஆன் உலகத்தை பற்றியும் பேசுது, மறுமையை பற்றியும் பேசுது. எடுத்தால் இப்ப பாதி சூரத்து ஜல்சலா. ஏன் மறுமை மட்டும்தான் நீ வேற ஒன்றும். சரியா? அந்த வகையில் சூரத்து ஜல்சலா பாதின்னு சொல்லுவோம். சரி, அது அந்த நேரம் விளக்கு படிச்சோமே. சரி, இப்ப வாங்களே, இப்ப குர்ஆன் இருக்கிற அடுத்த ரெண்டு பாதியும் என்னது? ஒன்று உலக விவகாரம், மனுஷன் வாழ்க்கை, அதனோடு சம்பந்தப்பட்ட சட்ட திட்டங்கள் எல்லாம் சேர்ந்து. இன்னொன்று உலக அழிவு, மனுஷன் வழி, அந்த கேள்வி கணக்கு, சொர்க்கம், நரகம் எல்லாம் மறுமை விவகாரம் ரெண்டா பிரிவு. அல்லாஹ் இதுல எந்த பக்கத்தை சேர்ந்தவன்? உலகமா மறுமையா? ரெண்டுக்கும் சேர்க்கல, அப்படித்தானே? அல்லாஹ் ஒரு நாள் உலகத்துக்குள்ளால கட்டுப்படுத்திடுமா? மறுமையில சேர்க்கணுமா? அல்லாஹ்வுக்கு சொர்க்கம் நீக்கி நரகம் நீக்கி சொல்லிருமா? அல்லாஹ் உலகத்துல இதெல்லாம் படைச்சு போட்டு அவனுக்கு தான், அவனுக்கு சாப்பிடணும் குடிக்கணும், அதனால படைச்சு போட்டான். அல்லாஹ்வுக்கு சட்ட திட்டங்கள்லாம் போடணும் இருக்கா? அப்படித்தானே? இந்த ரெண்டுலேயும் அல்லாஹ் சேர்க்க வேறையாக சொல்லு, வேற தனியா. சரியா? இப்ப அல்லாஹை பத்தி சொல்ற ஒரு முக்கியமான சூரா, அல்லாஹ் பத்தி எல்லாமே சொல்ற ஒரு சின்ன சூரா சூரத்துல் இஹ்லாஸ். எனவே குர்ஆன்ல மூணில் ஒன்று, அப்படித்தானே? எனவே குர்ஆன்ல மூணில் ஒன்று. அதான் இப்படி சொல்ல காரணம். சூரத்துல் இஹ்லாஸ் சுலுசுல் குர்ஆன், குர்ஆனில் மூணில் ஒன்று சொல்வதற்கான காரணம் இது. இந்த சூரா முழு தௌஹீதையும் சொல்லும், எல்லாமே இதில் அடங்கு. சரியா? எப்படி அடங்குதுன்னு பார்ப்போம். முதலாவது வசனம் இங்குதானே, குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஏகன். அந்த வசனத்துக்கு விளக்கம் தான் அடுத்து எல்லாம். அல்லாஹ் ஒருவன் சொன்னதானே, எப்படி ஒருவன்? அதான் மற்ற எல்லா வசனம். முதலாவது சொன்ன எப்படி இப்படி சொன்ன, தேவையின் போது நோக்கப்படுவோம் அல்லது தலைவன் சொன்ன. இது அந்த அஹதுக்கு ஒரு விளக்கம் அல்லது முதலாவது விளக்கம். அப்படி என்ன பொருள்? தேவையின் போது நோக்கப்படுற ஒரே ஒரு ஆளாக அல்லாஹ் தான். வேற எங்கேயாலும் பார்த்தா சிற்காய்.
அப்படித்தானே? தேவையின் போது நோக்கப்படணும் அல்லாஹ் மட்டும்தான். வேற எங்கேயாலும் திரும்பினால் சிறுக்கா போயிடும். அப்படித்தானே? அந்த கருத்தை தாரதான் அல்லாஹ்வைத்தான் தலைவனாக கொள்ளும். அப்படின்னா அதாவது சட்டம் சொல்வதற்கு, வழிகாட்டுவதற்கு எல்லாம் தலைவனாக கொள்ளணும் அல்லாஹ். வேற யார் யாரும் சட்டம் சொல்வதற்கு வழிகாட்டுவதற்கு கொண்டா சிறுக்கா ஒன்று. ரெண்டாவது, அல்லாட்டிலிருந்து எதுவும் பிறக்கல, அல்லாஹ் பிள்ளைகள் இல்லை. இன்னொரு மாதிரி சொல்லும், அல்லாஹ் யார்கிட்டிருந்து பெறப்படவும் இல்லை, அல்லாவுக்கு வாப்ப இல்லை. இன்னொரு மாதிரி சொல்லும், அல்லாவிடமிருந்து பிரிந்து எதுவும் உருவாக்கவும் இல்லை, அல்லாஹ் வேறொன்றிலிருந்து பிரிஞ்சு வரவும் இல்லை. அல்லாட்டிலிருந்து எதுவும் பிரிஞ்சு போனால் அது எப்படி இருக்கும்? அல்லாஹ் போலவே இருக்கும். அப்படித்தானே? அல்லாட்டிலிருந்து ஏதாவது பிரிஞ்சு போனா அல்லாஹ் போலவே இருக்கும். அப்ப ரெண்டு மூணு கடவுள் ஆயிடும். அல்லாஹ் யார்கிட்டாலும் இருந்து பிரிஞ்சு வந்திருந்தால் அவரும் அல்லாஹ் விட கூடிப்பார், சில நேரம் அதிகாரம் கூடிப்பார், அப்பவும் சிறுக்காய். அப்படித்தானே? ரெண்டாவது. மூணாவங்களே, அல்லாஹ்வுக்கு நிகராக ஒன்று, நிகராக ஒன்றும் இல்லை. இந்த கருத்துனா ஒன்று பண்புகள், சிபாத்தனா அல்லாஹ்வுடைய பண்புகள் அவனுக்கு நிகராக ஒன்று. திரும்ப அல்லாஹ்வுடைய செயல்கள், அல்லாஹ்வுடைய செயல்கள் நிகராக ஒன்று. அல்லாஹ் போல யாரும் செயல்பட முடியாது. இன்னொரு மாதிரி சொல்லும், அல்லாஹ் மாதிரி பண்புகள் கேட்பது, பார்ப்பது சொல்லுவோமே, அந்த மாதிரி பண்புகள் அல்லாஹ் மாதிரியே கேட்கிறவர், அல்லாஹ் மாதிரியே பார்ப்பவர், அல்லாஹ் மாதிரியே அறிவுள்ளவர் சொல்லுவோமே. எப்படி அல்லாஹ்வுடைய பண்புகள், அந்த பண்புகளை போல யாருக்கு இது ஜாத்தண்டா அல்லாஹ் விளங்கப்படுத்த கஷ்டம். ஹக்கீகத் அல்லாஹ்வுடைய உண்மையான நிலைமை எப்படி சரியா? அல்லாஹ் எப்படி இருப்பான்? இது பாருங்க, அல்லாஹ்வை நாங்க ஒரு நாளும் ஒரு சடப்பொருள்னு சொல்லலுமா? சொல்லலாம். சேர மாதிரி, இல்லாட்டி மேசையை மாதிரி, இல்லாட்டி அப்படியான சடப்பொருளாக அல்லாஹ் சொல்ல. அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவோமே, சக்தியா சொல்லிடுமா? கரண்ட்டை மாதிரி, அப்படி இல்லாட்டி வேற என்ன சக்தி பொருட்களா காந்தம் மாதிரி இப்படி சொல்லிடுமா? அப்படின்னு சொல்லு. விளங்குதானே? இந்த ரெண்டு மாதிரியும் எங்களுக்கு சொல்ல, சக்தி வடிவமும் இல்லாம ஒரு சடப்பொருள் வடிவம், வேற என்னவோ உண்டு. வடிவம் சொல்லிக்கொள்ள கஷ்டமாயி வேற என்னவோ உண்டு. அதைத்தான் ஜாத்துன்னு சொல்றேன். அதைத்தான் ஜாத்துன்னு சொல்றேன். இன்னொரு பாட்டு சொல்லுவோமே, இப்ப நான் உங்கள்கிட்ட பண்புகளை மட்டும் சொல்றேன்னு வச்சுக்கொள்ளும். அவர் கேட்பார், அவர் பார்ப்பார், அவர் சக்தி உள்ள மனுஷன் சொன்னால் பண்பெல்லாம் சொன்னா என்ன நடக்கும் உங்களுக்கு? பண்பு சும்மா ஒரு இடத்துல நிற்காது. கேட்டல் இந்த தனி எடுத்து பாட்டுக்கோ, கேட்டல தனி இருக்கேன்மா, காதல் இருந்து பிரித்து கேட்கறத மட்டும் தனி இருக்கேன்மா, பார்க்கறத தனி இருக்கேன்மா, இருக்க அப்படித்தானே? அந்த பண்பெல்லாம் ஒரு இடத்துல ஈக்கணும் கட்டாயம். கேட்டல் பண்பு காதலி, பார்த்தல் பண்பு கண்லி, சக்தி உடம்புல இருக்கும், அப்படித்தானே? இப்படி சொல்லுவோம். அப்ப அல்லாவுக்கு ஒரு தொகை பண்புகளை சொல்றோம். இதெல்லாம் நாங்கள் சொல்றோம், கேட்டல் பார்த்தல் அப்படின்னு நிறைய பண்புகளை சொல்றோம். இல்லை, இங்க பண்புகளை சொல்றோம். சரியா? அப்ப நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பண்புகள் எங்கேயோ இருக்கும், அப்படித்தானே? ஏதோ ஒன்றோட சேர்ந்து தானே இருக்கும், பிரியலை, பண்புகளை பிரிக்கல. அது இருக்கிற இடம் தான் தாத்துன்னு சொல்லுவோம். பண்போடு இருக்கிற இடம் தான் தாத்துன்னு சொல்லுவோம். நீ எப்படி சரி விலகி கொள்ளும், இதுக்கு மேல சொல்லு, அதுதான் தாத்துன்னு சொல்றேன். விளங்குதா? தாத்துன்னு சொல்ற. அப்ப அல்லாஹ் அவனுடைய தாத்திலும் ஒன்றை போலே இல்லை. அப்படி என்ன கடப்பொருள் போல சக்தி வடிவம். சரியா? இந்த பண்புகள் எல்லாம் போய் இருக்கணுமே ஒரு இடம், அந்த இடம் ஒன்றை போல இல்லை. இப்ப சொல்லுங்களேன், பார்வை எங்களுக்கு மிக்கி மிருகத்துக்கு மிக்கி, கேள்வி எங்களுக்கு மிக்கி மிருகத்துக்கு, உடம்புல இருக்கிற சக்தி எங்களுக்கு மிக்கி மிருகத்துக்கு மிக்கி, அறிவு எங்களுக்கு மிக்கி மிருகத்துக்கு ஏதோ ஒரு லெவல்ல இருக்கு சொல்லுவோம். இந்த பண்புகள் எல்லாம் ஒரு தோற்றத்தில் இருக்கு. எங்களை இந்த உடம்பு இந்த வடிவத்துக்கு இருக்கு, மிருகத்துக்கு ஆயிரம் வடிவத்துக்கு இருக்கு. பார்வை எங்கட பார்வை எங்கட கண்ணில் இருக்கு. இதே பார்க்கும் சக்தி இன்னொரு மிருகத்துக்கு மிக்க, ஆனால் கொஞ்சம் வித்தியாசம், கூடைக்கும் குறைக்கும் அப்படி வித்தியாசம் சொல்ல வேணும். இதே மாதிரி அல்லாவுக்கு இந்த பண்புகள் எல்லாம் மீக்குது, அது அவன் தாத்துல. இந்த தாத்து உண்ட போலே இல்லை, அதான் சிக்கல். அதையான போல இருந்தால் கொஞ்சம் ஒப்பிட்டு சொல்லிடலாம், இப்படித்தான் சொல்லி. அதே மாதிரி இந்த பண்புகளும் உண்ட போலே இல்லை, கேட்கறது பார்க்கறது இதுவும் உண்ட போலே இல்லை. அதே மாதிரி செயல்களும் உண்ட போலே இல்லை. அல்லாஹ் செயல்படுவதும் அதை போல இல்லை. இதுதான் நிகர் எதுவும் இல்லைன்னா கரெக்ட். வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், நிகர் எதுவும் இல்லைன்னு சொன்னா இதான் கரெக்ட். இதுல ஏதாவது கொண்ட ஒப்பிட்டால் ஷிர்கா, அப்படித்தானே? அல்லாஹ்வுடைய இந்த குறிப்பிட்ட செயல் இப்படித்தான், இந்த ஆளுடைய செயலை போலதான் ஷிர்காய். அல்லாஹ்வுடைய இந்த பண்பு கேட்டல் என்ற இந்த பண்பு, பார்த்தல் என்ற இந்த பண்பு, மன்னித்தல் என்ற இந்த பண்பு, அப்படி சொல்லுங்களேன், இந்த பண்பு இன்ன ஆளை போலதான் சொன்னால் இப்ப ஷிர்காக மாறும். அதே மாதிரி அல்லாஹ் உதாரணமா ஒரு இந்துக்கள் வணங்குற அந்த கடவுள் தோற்றம் இருக்குதானே, அது மாதிரின்னு சொன்னால், அல்லது வேற எப்படி ஒரு தோற்றம் சொன்னால் இப்ப ஷிர்காக மாறும். அதுதானே? எனவே இந்த மூன்று வகையில ஷிர்கு வரலாம். வெளியில ஷிர்க்குன்னு சொல்லுவோம், சொல்லி பாருங்க. இதுக்கு வெளியில ஏதாவது ஒரு சிறுக்கு, சிறுக்கை வரத்துக்கும் ஒரு விஷயம் இதுக்கு வெளில சொல்லணும். இது இல்லாம நாலாவது ஒன்று சொல்லணும். காணிக்கை வைத்தல் சொல்ல போறீங்களா? காணிக்கை வைக்கிறது சிறுக்கு தானே. வேறொரு ஆளுக்கு காணிக்கை போடுறது சிறுக்கு. சரி, இதுல அடங்குமா? அது இதுல எதுல அடங்கும் இல்லையா? எதில் அடங்கும்? தேவையில் அடங்கும். தேவையின் போது அல்லாவை நோக்கும், நோக்காம அவுளியாவை நோக்கி, அதான் காணிக்கை. அப்படி ஒன்றுமே எதையுமே சொல்லல. நேர்ச்சை வைக்கிறேன்னு சொல்லுவோம். அல்லாஹ் அல்லாவை பிற ஒருவருக்கு நேர்ச்சை வைக்கிற இதுல சார்ந்தது. நேர்ச்சை வைக்கிற அது தானே தேவை, ஒரு தேவை. இந்த நோய் குணமாகணும், அது எப்படி ஒரு வெற்றி ஒன்று கிடைக்கணும், பிஸ்னஸ் நல்லா வரணும் சொல்லுங்களேன், டெஸ்டில் பாஸ் ஆகணும், நல்லா பாஸ் ஆகினா நான் 2 நோன்பு பிடிப்பேன். என்ன அது? தேவையின் போது அல்லாவை நோக்கும், அப்படித்தானே? ஓ, அப்போ அது ஒன்று கிடைக்கும். விளங்குதா? மிக அதிகமான சிறுக்குகள் இது முஸ்லீம்களுக்குள்ளாலே இது கொஞ்சம் கொஞ்சம் அங்கே கேட்கும். சரியா? சரி, இதுவும் ஒரு அளவு இருக்குது. முஸ்லீம் அல்லாத முஸ்லீம்கள் இப்படி நினைக்கிற ஒரு நாளும் ஆனால் ஒரு அளவு இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு தெரியுமா இருக்கும் இந்த கருத்து. அவதார கொள்கை, அவதார கொள்கை வழக்கம் தானே. அவதாரம் எடுத்து வார், அப்படித்தானே? இந்துக்கள் டீக்கு ராமன் அல்லாஹ்வுடைய அவதாரம், கடவுளுடைய அவதாரம் சொல்லுவோம். அதாவது உலகத்துக்கு மனுஷ தோற்றத்தில் வார், ஆனால் அல்லாஹ் தான் அது வந்தி, கடவுள் தான் அது வந்தி என்ன சொல்றது. அல்லது அவதார கொள்கை. நிர்வாணையும் அதுதான். உதாரணம் எங்கட பௌத்தர்களோட கருத்துப்படி இந்த புத்தர் மனுஷன் தான் ஆரம்பம், அப்படித்தானே ஆரம்பம். அப்புறம் படிப்படியாக அவர் அந்த அவர் ஆன்மீக நிலையில மேலே போய் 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 கடைசிக்கு நடந்தது நிர்வாணம் அடைந்தார், அல்லாஹ்வோட சேர்ந்துட்டார், சங்கமித்தார். அப்ப அது இந்த கருத்துல இன்னொரு பக்கம், அது மேலே இருந்து கீழே வாரது, கீழே இருந்து மேலே போகிறது, அவ்வளவு அப்படித்தானே. மேலே இருந்து கீழே வாரது தான் அவதார போகும், கீழே இருந்து மேலே போகிறது தான் நிர்வாணம் போகும். மனுஷனாக இருந்து கடவுளாக மாறுது, கடவுளாக இருந்து மனித தோற்றத்துக்கு வருது. ரெண்டு பக்கம் இருக்கு. முஸ்லீம் அல்லாத சமூகங்கள் அப்படி இருக்கு. முஸ்லீம்கள்லையும் இந்த தவறுதலா பிள்ளையா அப்படியா நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சம் அங்கிக்கு இருக்கு இல்லையா? அவுளியாக்கள் நம்பிக்கை, அவுளியாக்களை பற்றிய நம்பிக்கை கொஞ்சம் இது கிட்ட வந்துடும். முழுக்க இப்படி இல்லாட்டி ரசூலுல்லாஹை பற்றி சிலர் நம்புறதும் அப்படி சிலர், சரியா? இந்த இந்த கொஞ்சம் அவுளியா நம்பிக்கை கூடினாக்கள் ரசூலுல்லாஹை பற்றி நம்புறதும் அப்படி ஒளின்னு நம்புவாங்க, அல்லாஹ்வுடைய ஒளி நம்புவாங்க இல்லையா? அதெல்லாம் இது சார்ந்தது. இந்த பக்கம் அல்லாஹ்விலிருந்து பிரிஞ்சு இன்னொன்று உருவாகும். இன்னொன்று பாருங்க, அல்லாஹ்வுக்கு மகன்கள் கற்பித்தல். இந்த எல்லா மார்க்கு அதிகமான மார்க்கங்கள் இந்துக்கள் குடும்பம் வச்சு வாழ்றேன்னு இருக்குது கடவுள், அப்படித்தானே? அப்படி இந்துக்கள் அது சொல்லவே தேவை. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் சொல்லி குர்ஆன் இறங்குறதுக்கு முந்தி இருந்த அரபிகள் இல்லையா? அரபிகள் என்ன சொன்னாங்க? மலாய்க்கத்துகளை அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் சொன்னாங்க இல்லையா? அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள். அலக்குமுல் பனூன வலகுமுல் பனாத், அல்லாஹ்வுக்கு நீங்க பெண்கள் என்றும் பெண் பிள்ளைகள் என்றும் உங்களுக்கு ஆம்பளை பிள்ளைன்னு சொல்றீங்களா? நாங்கள் பொம்பளை பிள்ளைகளை வெறுக்கிறது தானே. அப்போ அல்லாஹ்வுக்கு அவங்க, உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை அப்படியானு குர்ஆன் கேட்டு. சரியா? அப்ப எனவே மகன்கள் கற்பிக்கிற போக்கு பல சமூகங்கள்ல பல மார்க்கங்கள் இருக்கு. அதுதான் மறுப்பிக்கிறான். இன்னொன்று அத்துவைத கொள்கை தெரியுதானே? அத்துவைத கொள்கை என்ன தெரியுமா? எல்லாம் அவனே சொல்றேன். எல்லாம் அவனே அப்படி விளங்குதா? உலகத்தில் இருக்கிற எல்லாம் அல்லாஹ், மனுஷனோ தாவரமோ மிருகமோ எல்லாமே அல்லாஹ் சொல்றேன். அல்லாஹ் தான் இந்த பொருள தோற்றங்கள்ல வந்திருக்கு, பொருட்கள தோற்றமாக வந்திருக்கிற அல்லாஹ் தான் சொல்றது தான் இந்த அவதார கொள்கை, அத்துவைத கொள்கைன்னு சொல்றோம். அது காத்தான்குடியில், இலங்கையை பொறுத்தவரையில் காத்தான்குடியில் தோன்றி இன்னும் சில பகுதிகளில் வளர்ந்து பங்களாமண்டைக்கு சேர்த்து வந்து கொஞ்சம் அதை பற்றி தெளிவில்லாட்டியும் அவங்கள்ட்டையும் கொஞ்சம் சொல்லுவோம். உண்மையில் இது அடிப்படையில் இந்துக்கள கொள்கை, அத்துவைத கொள்கை உண்மையில அடிப்படையில் இந்துக்கள கொள்கை. மனுஷன்லேருந்து இந்த அல்லாஹ் இந்த பொருட்களாக வந்தது. அல்லாஹ் உண்மையில எல்லா பொருட்களும் அல்லாஹ்வுடைய தோற்றம் சொல்றதுதான் அத்துவைத கொள்கைன்னு சொல்றேன். இப்போ விரிவாக விளங்குறதுக்குள்ள டைம் இல்லைது, நான் சும்மா சொல்லிட்டு போறேன். இந்த கருத்தை வழங்கப்பட்டது. அப்படி சொன்னா என்ன கருத்தாகும்? இது சொல்ற இதுதானே, அப்படித்தானே? லம் எலித்து வலம் யூலத், அல்லாஹ்விடமிருந்து பிறந்து வந்தவை தான் இதெல்லாம். அவங்களோட கருத்துப்படி இருக்கிற எல்லா பொருட்களும் அல்லாஹ்விலிருந்து பிரிஞ்சு வந்தது. அப்ப அத்துவைத கொள்கையும் இந்த ஆயத்து மறுக்குது. மறுக்குதானே? அத்துவைத கொள்கையையும் இந்த ஆயத்து மறுக்குது. அத்துவைத கொள்கையை மறுக்குது, அவதார கொள்கையை மறுக்குது, அல்லாஹ்வுக்கு மகன்கள் இருக்கிறேன்னு சொல்ற பல வகையான மார்க்கங்கள கொள்கையை மறுக்கு, எல்லாத்தையும் மொத்தமா மறுக்கிற ஒரு ஆயத்து தான் லம் எலித் வலம் யூலத். மூணாவது, அல்லாஹ்வுக்கு நிகர் எதுவும் இல்லை சொல்றது என்னது?
இந்த மூன்று விஷயங்கள், ஒன்று அல்லாஹ் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டது, தாத் ஒன்று உருவாக்கி கொண்டது. இது எல்லா சமூகங்கள்லையும் இஸ்லாத்தை தவிர மற்ற எல்லா சமூகங்களையும் இருக்கும். ஒரு வடிவம் ஒன்று கொடுத்து ஒரு சிலை ஒன்று செஞ்சு வச்சிருப்பாங்க. ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய பண்புகள் இன்னொரு ஆளுக்கும் இருக்கிறேன்னு சொல்லி ஏறத்தாழ சொல்லவார். அது எங்கட சமூகத்திலையும் இருக்கு.